எல்லோருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவு வந்து யாரை பத்தி பேச போறோம்னா, நம்ம நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு பைத்தியக்காரனுக்கு தான் பேச போறேன். இந்த வீடியோ வந்து நான் வந்து சாதாரணமாக பண்ண ஒரு வீடியோ கிடையாது. இது வந்து ஒரு கோவத்தில் பண்ண வீடியோ. இதை ஃபுல்லாக ஷேர் பண்ணுங்க எல்லாருக்கும். செனத்தவளை சென பண்ணிக்கு போகிற அளவுக்கு ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஆக்சுவலா மத்த இன்ஸ்டாகிராம் உள்ளவங்களுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்னா,
மற்ற இன்ஸ்டாகிராம்காரங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, எல்லாரும் நீட்டாக வீடியோ போடுவாங்க. நீங்கள் வந்து பண்ணி பீது நெட்டு போட்ட மாதிரி ஒரே ஒரு தர்பூசணி எடுத்து வீடியோ போடுவீங்க. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு.
என்னோட ஓன் வாய்ஸ்மா, ஓன் ஆக்டிங் டேலண்ட் நீங்க பாத்திருக்கீங்களாப்பா? என்னோட
ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம். அன்னியன்ல விக்ரம் சார் பேசின டைலாக்கை வந்து ஒரு பண்ணி பேசின மாதிரி பேசுவீங்களா தானே? பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
ஓன் வாய்ஸ்ல பேசுறது இல்லன்றீங்க.
அப்படி இல்லம்மா, ஓன் வாய்ஸ் எல்லாரும் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாருமே ஓன் வாய்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாருமே நல்லா பண்ணுறாங்களே, அதானே தப்பு. பரதேசித்தனமாகவும் பண்ணாடத்தனமாகவும் பண்ணாதானே எடுப்பாங்க. அப்படி வந்தது தானே இந்த பண்ணி.
பர்சனோட தான் லைக் பண்றாங்க. இப்போ ஒண்ணு இல்ல, உனக்கு தைரியம் இருந்தா அந்த அன்னியன் சீன் பண்ணல,
உனக்கு தைரியம் இருந்தா அன்னியன் ஸ்டைலில் பண்ணும்போதே சாணியை கரைச்சி மூஞ்சில அடிச்சு இந்த நாயை வெளியே முடுக்கியிருந்தா இந்த கடப்பண்ணி வந்து இப்படி பேசிட்டு இருக்குமா? ஆ, எல்லாத்தையும் பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இப்போ அவர் மேல பழி வச்சோன்னா என்னப்பா நியாயம்? நீங்களே சொல்லுங்க.
என் வாய்ஸை போட்டு எல்லாரும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நான் ஒரு பாட்டு பண்ணேன்னா ஏ பெண்ணேன்னு போட்டிருக்கேன். ஒரு
தப்பு தான். நீங்க பாட்டு பாடும்போதே பெரிய கடப்பார் எடுத்து அந்த சொருவி இருந்தா இப்படி பேசியிருப்பீங்களா? அது நாங்க செஞ்ச தப்பு தான்.
பாட்டு பாடினேன், அதை நம்ம வாய்ஸ் போட்டு டப்மாஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நான்
அதை நம்ம வாய்ஸ் போட்டு பண்ண ஆரம்பிக்காங்க. இதுதான் நம்ம எல்லாருமே பண்ணின தப்பு. இப்போதான் கிளைமேக்ஸு. ஒரு பண்ணிக்கு நடிக்கவே தெரியல. ஒரே ஒரு தர்பூசணியை வாங்கிட்டு அந்த வீடியோ வந்து அது போடுது அந்த பன்னி. அந்த பன்னியை அப்பவுமே செருப்பு கழட்டி வாயில் அடித்து தூர போலன்னு சொல்லி அனுப்பியிருக்கணும். அதை பண்ணலை. ஏன்னா இவங்க வந்து என்ன நினச்சிட்டாங்கன்னா, யூடியூபர்ஸு நிறைய கிரியேட்டர்ஸு மைக்கை தூக்கிட்டு சொறி நாய் மாதிரி பின்னாடியே அலைகிறாங்கல்ல, அவங்க எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்கன்னா, நம்மளுக்கு இவனை வச்சு ஒரு வாழ்வு வருமானா அவங்க பின்னாடி போனாவே. ஆனால் இப்போ எல்லாருக்குமே சேர்த்து வச்சு அவர் ஆப்போசிட் இருக்கார். வேற ஒரு விஷயமே கிடையாது இது. அதனால அவரை திட்டாதீங்க. எவனா மைக்கை தூக்கிட்டு மைக்கை தூக்கிட்டு திறமை இல்லாதவங்கிட்டே போறானோ அந்த கிறுக்கனொன்று பிடிச்சிக்கிறீங்க எல்லா விஷயத்துலையும். மொத மொத நான் எடுத்து நான் மொத வரும்போதே நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஜிபி முத்து, காத்துக்கருப்புகளை சாதிச்ச ஆட்களெல்லாம் பாருங்க. திருச்சி சாதனா இல்லை என்ன சாதிச்சாவன்னு கேட்டால் ஒன்றுமே தெரியாது.
இன்னொன்று அலையும் அது என்னது பிளாக்கி, அவனுக்கு இருக்கு இன்னும் அடுத்த ஆப்பு வைக்காம விட மாட்டேன். அவனுக்கு இருக்கு, சீப்பு முத்து சாருக்கு இருக்கு. சீப்பு முத்து சார்லாம் எப்படி தெரியுமாண்ணா, இப்போ வந்து நல்லவர் மாதிரி எப்படி நடிக்காரு, பழைய இடத்துக்கு வந்துடலான்னு பார்க்கிறோம். நான் கேட்கேன், என்ன திறமை இருக்கு, என்ன டேலண்ட் இருக்கு, இதை கொண்டு முத டிவியில கொண்டு விடுதிய, உனக்கு முத என்ன அறிவு இருக்கு? ஆ, டிவியில கொண்டு விடுறதுக்கு நான் ஆள் சொல்லவா? சப்பானி பாய்ஸ்னு ஒரு டீம் இருக்கானு பையனுவன், அவனோட தூக்கி கொண்டு விடு. நல்ல ஒரு மனுஷனா இருந்தா இந்த பன்னியையும் பரதேசி நாயையும் தெருவில் கிடக்கிறவன்லாம் தூக்கி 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 திறமை இல்லாதவனை ஃபுல்லாக கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் இந்த மீடியாக்குள்ளே கொண்டு காட்டுறிய, உனக்கு என்னப்பா கிடைக்குது? உனக்கு என்ன கிடைக்குதுன்னு நான் கேட்கேன். ஆ, திறமை இருக்கிற நாங்கள் ஃபுல்லாக இப்படி இருக்கணும், திறமை இல்லாத நாய் ஃபுல்லாக மேலே இருக்கணுமா? சரி, மேலே கொண்டு போயிட்டா நீ, இப்போ மேலே கொண்டு போயிட்டாப்பா, இப்போ மேலே கொண்டு போன அப்புறம் இப்போ என்ன ஆக போகுது? அவனுக்கு என்ன தெரியும்? அவனை கொண்டு அந்த பெரிய ஸ்டேஜில் கொண்டு உள்ளே உட்கார வச்சிருக்க பிளாக்கியை கொண்டு, அந்த பிளாக்கிக்கு என்ன தெரியும்? ஆ, அந்த ஸ்டேஜில் உட்கார்றதுக்கு அவனுக்கு தகுதி இருக்காது அதில் உட்காந்துருந்துக்கு? அவனை கொண்டு அதில் ஓடுதில்ல. எத்தனையோ பசங்க, எத்தனையோ பொண்ணுங்க, டான்ஸ் தான் நம்ம லைஃப், டான்ஸ் தான் இது, நடிப்பு தான் நம்ம இது அப்படின்னு எத்தனை பேர் அலைகிறாங்க. அவங்கள மாதிரி ஆட்களை போய் மீடியாவில் போய் பேட்டி எடுக்க போங்க. சும்மா பஸ்ஸு ஓட்டுனேன், லாரி ஓட்டுனேன், கிரைண்டர் ஓட்டுனேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற ஆட்களெல்லாம் வீடியோ எடுக்க போயிடுறது தொலைஞ்சி. மனுஷன் மாதிரி நடங்கலை, மனுஷன் மாதிரி திறமை இருக்கணும், போய் பாருங்களேன். திறமை இல்லாத நாயையும் பன்னியும் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து அந்த பன்னி பையனை சொல்லுது சூரிய அண்ணாட்ட போய் நிக்கி. சூரிய அண்ணா கஷ்டப்பட்டு வந்தவங்க, சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வந்த ஒரு ஆள், அவங்க கிட்ட போய் நிக்கிப்போம். சூர்யா சார் கொடுமையா இருக்கு. இந்த பன்னியை எதில் பார்த்தாலும் செருப்பு கழட்டி அடிங்க, வாயிலே எதையோ தூக்கி தூக்கி எறிங்க. எதுக்கு எடுத்தாலும் நான் வந்து படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேங்க, என்ன படிச்சிருக்கேன்னு கேளுங்க. அந்த பண்ணிட்ட தெரியாது. நல்லா படித்த ஒரு ஆள் வந்து படிப்பை வெளியவே சொல்ல மாட்டாங்க. ஒழுங்கா லைக்கை போடுங்க, ஒழுங்கா கமெண்ட் போடுங்க, நல்லா பண்ணுறதுக்கு என்கரேஜ் பண்ணுங்க.